தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
பெரியார் தமிழராயிருவார், ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழராயிருவார், எல்லாரும் இவங்கெல்லாம் தமிழராயிருவார். தமிழர்கள் நாம் திராவிடராயிரும், தமிழர்கள் நாம் திராவிடராயிரும்.
இப்போ இப்போ நான் மலையாளி, நான் மலையாளி, எனக்கு மலையாளம் தெரியாது.
இது ஒரு இது புது தத்துவம். தமிழர் நீ திராவிடன், அவர் தெலுங்கு, தமிழர், ஏ அவர் கன்னடா, ஆ, தமிழர்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
இவர் தான் தமிழர் என்று சொல்வதற்கு இவருக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? என்னை மடக்குறானா? நீ திராவிடர் என்னை சொல்வதற்கு உனக்கு வேண்டாம் ரைட்ஸ் கொடுத்தவன். உனக்கு யார் சொன்னது? யார் கொடுத்தது?
ஆமா, நான் இனத்தால் திராவிடன். ஆமா, நான் இனத்தால் திராவிடன்.
எந்த லேபிள வச்சு டெஸ்ட் எடுத்தீங்கன்னு நான் சொன்னேன். நீங்க யார் யார் திராவிடர் எந்த லேபிள டெஸ்ட் எடுத்து வெளியில வந்தீங்களோ அப்பதான் நாங்க உள்ள போனோம்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
நாங்க அப்பதான் உள்ள போய் இந்த டெஸ்ட் எடுத்தோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இப்ப பெரியார் எந்த லேபிள வச்சு தமிழரா மாத்துனீங்க?
உன்னை எந்த லேப்ல தமிழனா மாத்திருந்தோ அதே லேப்ல தான்.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.